ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தமிழக அரசின் திட்டங்கள், தமிழக அரசோட திட்டங்களும் அதுக்கு அவங்க வந்து தமிழக அரசு யாரோடைய பெயர்களை வச்சுருக்காங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட திட்டத்தை கொடுத்து யாரோடைய பெயர் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு கேட்கலாம். இல்லைன்னா ஆப்போசிட்டாகவும் இந்த பெயர் வந்து எந்த திட்டத்துக்கு வச்சுருக்காங்க தமிழக அரசுன்னு கேட்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா யாரோடைய பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அவங்களுடைய பெயர் தான் வச்சுருக்காங்க. புதுமை பெண் திட்டம்னா என்னென்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிராஜுவேட் யூஜியோ ஐடிஐ டிப்ளமோ எது படித்தாலும் அவங்க அந்த கோர்ஸ் முடிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் கவர்மெண்ட் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. அதான் புதுமை பெண் திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகைக்கு வந்து யாருடைய பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியுடைய பெயர் தான் வச்சுருக்காங்க. மகளிர் உரிமை தொகைனா குடும்ப தலைவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குற திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை. குடியிருப்புகள் மேம்பாடு திட்டம் அடுத்து, அதுக்கு யாருடைய பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசரோட பெயர் வச்சுருக்காங்க. குடியிருப்புகள் மேம்பாடு திட்டம்னா என்னென்னா தமிழ்நாட்டில் குடிசையாக இருக்க வீடெல்லாம் மேம்படுத்தி குடிநீர் மின் வசதி எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு கட்டிடம் கட்டி தர்றது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா சமத்துவபுர திட்டம். சமத்துவபுர திட்டத்துக்கு யாரோட பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியாரோட பெயர். ஏன்னா சமத்துவபுர திட்டம்னா என்னென்னா ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 100 வீடுகள் வந்து கட்டி கொடுப்பாங்க. அதில் வந்து எல்லா சமூகத்தினரும் எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் ஈக்குவலாக அதில் வந்து வசிக்கணும். அப்போ வந்து சாதி மத வேறுபாடுலாம் இருக்காதுன்றதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகப்பேறு உதவித்தொகை. அந்த திட்டத்துக்கு வந்து யாரோடைய பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டியோட பெயர் வச்சுருக்காங்க. மகப்பேறு உதவித்தொகைன்னு பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவித்தொகையாக 3 தவணையாக 18,000 ரூபாய் கொடுக்குறது. அதாவது அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது 4வது மாதத்தில் அவங்களுக்கு வந்து 6,000 ரூபாவும், அடுத்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 4 மாதத்தில் 6,000 ரூபாவும், அடுத்து குழந்தை பிறந்து 9வது மாதத்தில் 6,000 ரூபாவும் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து தங்கமும் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க 8 கிராம். அடுத்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமணம் திட்டம். அதுக்கு யாரோடைய பெயர்கள் வச்சுருக்காங்க? தர்மாம்பாள். அதாவது விதவையாக இருக்கவங்க, அதாவது கணவரை இழந்து விதவையாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திருமணம் பண்ணி திரும்ப வாழ்க்கையை தொடங்குறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அந்த திட்டம். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா திரும்ப அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை கொடுப்பாங்க. உதவித்தொகை பார்த்தீங்கன்னா 25,000 கொடுப்பாங்க. படிக்காதவங்களாக, படித்தவங்களா இருந்தால் 50,000 ரூபாய் கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர் திருமண திட்டம். அதுக்கு யாருடைய பெயர்கள் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசாவோட பெயர் வச்சுருக்காங்க. ஆதரவற்றோர் திருமண திட்டம்னா என்னென்னா, ஆதரவு இல்லாமல் அப்பா அம்மா இல்லாத இருக்கிற பெண்களை வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக ஒரு திட்டம் இது. அவங்க திருமணம் செஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து உதவித்தொகை தருவாங்க. என்ன உதவித்தொகைனா 25,000, படிக்காதவங்களா இருந்தால் 25,000மும், படித்தவங்களா இருந்தால் 50,000மும் அவங்களுக்கு வந்து உதவித்தொகை தருவாங்க. பெயர்களும் வைக்கிறாங்கன்னா இப்போ இந்த பெயர்களில் இருக்கிறவங்க, இப்போ அன்னை தெரசானா பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர். அன்னை தெரசா வந்து ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதனால் அன்னை தெரசா பெயர் வச்சுருக்காங்க. இந்த திட்டத்துக்கு இவங்களோட பெயர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த திட்டத்தோட டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. இல்லைன்னா அது சம்மந்தமாக இவங்க வந்து ஏதாவது ஒரு புரட்சியோ ஏதோ ஒன்று ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் அந்த திட்டத்துக்கு அவங்க பெயரை வச்சுருப்பாங்க. Thanks for வாட்சிங். இந்தமாதிரி Competitive Exams related வீடியோஸ்க்கு Competitive Exams Tamil subscribe பண்ணிக்கோங்க.